வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்ருக்கேன். இது ஏப்ரல் மாதத்திற்கான பலன்கள். மிதுன ராசி. மிதுன ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஏப்ரல் மாதத்தை பார்த்தா 10ஆம் வீடு அப்படின்னு சொல்கிற இடம் தொழில். ஒரு வசனம் சொல்லுவாங்க, 10ஆம் வீட்டில் பாம்பையாவது பழுதையாவது போடுன்னு. பாம்புனா ராகுக்கு ஏதோ பழுது அப்படின்னா ஏதோ மாந்தி அந்த மாதிரி கிரகங்களாவது இருக்கட்டாங்க அப்படின்னு அர்த்தம். ஆனால் உங்கள் கதையில் என்ன இருக்குன்னா, இப்போது சுக்கிரன், புதன், சனி, சூரியன், ராகு 5 கிரகங்கள் அங்கே போய் உக்காந்துருக்காங்க. நான் புதுசாக தொழில் ஆரம்பிக்க போகிறேன், எல்லா உதவிகளும் கிடைக்கும். புதுசாக வேலை தேடுறேன், நிறைய ஆஃபர்ஸ் கிடைக்கும். லைஃப்பில் ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட்டை நோக்கி போகணும் அப்படின்னு நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் தேவை. இந்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். 10ஆம் இடத்தில் இவ்வளவு கிரகங்கள் சேர்ந்து இருக்கும்போது பரிபூர்ணமான நன்மைகளை பற்றி இது பேசுகிறது. கொஞ்சம் வயசான அப்பா உடம்பு முடியல, பெரியவங்க யாருக்கும் உடம்பு முடியல, அவங்களும் கிட்டத்தட்ட 80+ அப்படின்னா அது கேர்ஃபுல்லாக பார்க்கணும். ஏன்னா 10ஆம் இடத்தில் போகக்கூடிய சனி கர்மாவை இனிஷியேட் பண்ணுவார். கர்மானா இறுதி சடங்குகள். ஸோ அதுவும் ஒரு பக்கம் இருக்குது, அதையும் பார்த்துக்கணும். அதே நேரத்தில் பர்சனல் ப்ராக்ரஸ்னு பார்த்தா சூப்பராக இருக்கும். என்னென்னா 10ஆம் இடம்னா கர்மஸ்தானம்னு பேர். பெரியவங்களுக்கு நம்ம செய்யக்கூடிய கர்மத்துக்கும் அதான் பேர். நம்ம தினப்படி செய்யக்கூடிய வேலை, உன்னுடைய கர்மாவே செய் அப்படின்னு சொல்கிறாங்களே, அப்படின்னா என்ன, உன் வேலையை செய்யணும்னு அர்த்தம். உங்களுடைய வேலையில் மிகப்பெரிய சிறப்புகளை பெறுவீர்கள், பதவி உயர்வு பெறுவீர்கள், பெரிய அளவு பாராட்டுதல்களை பெறுவீர்கள். நீங்கள் ஒரு காம்படிட்டிவ் லைனில் இருந்தால் கூட அந்த காம்படிட்டிவ் லைனில் சக்ஸஸ் ஆவீங்க. அதே நேரத்தில் சில நேரங்களில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பீங்க. இன்னும் சொல்லப்போனால் வேலைன்னு போயிட்டால் மெர்சிலஸாக இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எதையுமே பார்க்க மாட்டீங்க. அப்போது என்னன்னா ஒரு விதத்தில் உங்கள் கீழே வேலை பார்க்குறவங்க சொல்லுவான், ஐயோ அவன் ராட்சசையா, இவங்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டாமா. ஸோ அதுவும் இருக்குது. ஓரளவுக்கு நம்ம பேலன்ஸ் பண்ணால் நமக்கு நல்லது, இல்லைன்னா தேவையில்லாத வெறுப்பையும் சம்பாதிப்போம். ஆனால் எடுத்த காரியங்களில் வெற்றி பெறுவதற்கு இதை விட சிறப்பான காலமே இல்லை. சரி, அப்போ படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எப்படி? அவங்க கர்மா படிப்பு. அந்த அதிபதியான புதன் 10ஆம் வீட்டில் தான் இருக்கார். அவர் நீச்ச பங்க ராஜயோகம் சொல்லுவோம், விபரீத ராஜயோகம், நீச்ச பங்க ராஜயோகம் எல்லாம் சொல்லலாம். அந்த மாதிரி உட்காந்துருக்கார் புதன். சரி, இங்கே எனக்கு ஐஐடி போகணும், இல்லை ஐஏஎம் போகணும், பிலானி போகணும், நிறைய ஆம்பிஷன்ஸ் இருக்கலாம். இதெல்லாம் கைகூடும். ஆனால் இதுக்கு முன்னால் நீங்கள் எஃபோர்ட்ஸ் கொடுத்துருக்கணும். கொடுத்தா இப்போ அது கைகூடும். அப்போது உங்களுடைய எண்ணங்கள் உங்களுக்கே சர்ப்ரைஸ் தர அளவுக்கு நீங்கள் நினைக்கலாம், நமக்கெல்லாம் அது இல்லை அப்படின்னு.
முயற்சி பண்ணுங்க. எட்டா கனியும் எட்டும். அதுதான் அதில் வரக்கூடிய முக்கியமான விஷயம். தைரியமாக செயல்படுங்க. வெற்றி காத்திருக்கிறது, அதை போய் பிடிக்கிறது தான் உங்கள் வேலை.
என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. தயவு செஞ்சு என்னை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ஒரு மெயில் அனுப்புங்க. srirangamravi1@gmail.com. இது ஸ்க்ரீனில் பார்க்கலாம், இது அப்பியர் ஆகும். இந்த மெயிலுக்கு எனக்கு அனுப்புங்க. எனக்கு நிறைய பேர் அனுப்புகிறீங்க, நான் ஒருத்தன் தான் அதை பார்க்குறேன், செய்கிறேன். ஏன்னா இது வேகமாக செய்யலாம் முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு 3 பேர் பார்ப்போம், 4 பேர் பார்க்குறோம். அதனால் கொஞ்சம் டிலே ஆகுது. கட்டண சேவை தான். இந்த கட்டணத்தை செலுத்திய பின்பும் கிட்டத்தட்ட ஒரு 5-6 நாள் ஆகும். சில பேர் நினைக்கலாம் கட்டணத்தை செலுத்தின உடனே அடுத்த நாளே பார்க்கணுன்ட்டு. அப்படி என்னால் முடியல. கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் தேவையும் இருப்பவர்கள் நிச்சயமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய பெஸ்ட்டு சர்வீஸு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. வணக்கம்.